Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்களோட தோட்டத்தில் வந்து முருங்கைக்காய் பறிக்க போகிறோம். அப்படியே எங்கள் தோட்டத்தில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நீங்கள் எந்த மாதிரின்னு கேட்குறத வச்சு தான் நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டோட மாடியில் தான் ஏறி நின்றுட்டுருக்கோம். அப்போ தான் வந்து முருங்கைக்காய் எட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கீழே வந்து எட்டின முருங்கைக்காயெல்லாம் நாங்கள் பறிச்சிட்டோம் ஆல்ரெடி. மேலே போய் பறிக்கும் போது தான் சரி நம்ம இதை ஒரு வீடியோவை கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து களைக்கம்பு வச்சு நீக்கி தர்றாங்க, நான் வந்து பறிக்க போகிறேன். 3 முருங்கைக்காய் கையில் இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றா பறிக்கலாம். ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. கிட்டக்க போய் முருங்கை மரத்தில் உச்சியில் முருங்கைக்காய் பறிச்சிட்ருக்கோம். நாங்கள் கொண்டு போன களைக்கம்பு வந்து கீழே இருந்து பறிக்கிறதுக்கு வந்து எட்டலை. பாருங்கள் எவ்வளோ பெரிய முருங்கைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து முத்துன முருங்கைக்காய் மாதிரி தெரியும். ஆனால் வந்து கட் பண்ணி நாங்கள் பார்த்தோம், உள்ள வந்து நல்லா விளைஞ்சி கரெக்டான ஸ்டேஜ். இன்னும் ஒரு 2-3 நாளெல்லாம் போயாச்சுன்னா அது பஞ்சு வைக்கணும் என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிருக்கும். இந்த பெரிய பெரிய சைஸ் முருங்கைக்காயெல்லாம் நம்ம வந்து சாம்பாருக்கு போடுறதுக்கு செம்மையாக இருக்கும். மற்ற மாதிரி கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் சின்னதாக இருக்க ஸ்டேஜ் வந்து நம்ம மீன் குழம்பு, வேறு அவியல் இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து அப்பப்போ பறிக்கும்போது அங்கங்கே குட்டி குட்டி பிஞ்சு முருங்கைக்காயெல்லாம் விழுந்துச்சு. பிஞ்சு முருங்கைக்காயும் பொரியல் வச்சா நல்லாயிருக்கும். ஸோ அப்படி நாங்கள் வந்து முருங்கைக்காய் வந்து நான் ஃபஸ்ட்டு பறித்தேன். இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பறிச்சிட்ருக்காங்க. அப்படி ரெண்டு பேருமா மாற்றி மாற்றி எனக்கு எட்டினதை நான் பறித்தேன், அவங்களுக்கு எனக்கு எட்டாதது அவங்களுக்கு எட்டும் ஓரளவுக்கு, அதெல்லாம் அவங்க பறிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே ஜாலியாக முருங்கை மரம் பறிச்சிட்டு இருந்தோம். இந்த முருங்கை மரத்தில் இல்லாத சத்தே கிடையாது. இரும்பு சத்து நிறைஞ்ச ஒரு மரம் தான் இந்த மரம். நமக்கு இதில் வந்து பூவு, காய், இலை எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மருத்துவ குணங்கள் உடையது. முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரை வந்து சாப்பாட்டில் சேர்க்குறது ரொம்ப நல்லது. முருங்கைப்பூ வந்து ரொம்ப நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. அதே மாதிரி முருங்கைக்காயும் அப்படி தான். ஸோ வந்து வாரத்தில் ஒரு நாளாவது அட்லீஸ்ட் வந்து முருங்கைக்கீரையை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் பறித்து பறித்து கீழே போட்டுட்ருக்கோம், மாங்காய் பறித்து கீழே போடுற மாதிரி. ஏன்னா களையிலேருந்து அப்படி நின்று வரல, எல்லாமே இப்படி கீழே கீழே விழுந்துட்டுருக்குது.
பறித்து கீழே போடுறது, அங்கே உடையிறது, அப்படி இப்படிமா போயிட்டுருக்குது. ஆனால் இன்னும் முருங்கைக்காய் பறித்து முடியலை. நாங்கள் எட்டுற அளவுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். இனி வந்து இந்த முருங்கைக்காய் அவ்வளோ பறித்து முடித்த பிறகு இந்த முருங்கை மேலே போகிற கிளைய வந்து முறித்து விடலான் இருக்கோம். அப்போ முறித்து விட்டாச்சுன்னா வந்து நமக்கு வந்து குத்து செடி மாதிரி இருக்கும், பறிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை விட மேலே போச்சுதுன்னா நம்மளால் பறிக்க முடியாது. ஸோ அதுக்காக இனி வந்து கொஞ்சம் கட் பண்ணி விடணும். இப்போ வந்து ஏகதேசம் எல்லா முருங்கைக்காயும் பறிச்சாச்சு. அங்கங்கே ஒரு ஒரு பிஞ்சு இன்னும் இருக்குது. எங்களுக்கு எட்டாதது அந்த பக்கம் சைடில் இருக்குது. ஸோ அது வந்து எட்டலை. இந்த பக்கம் இன்னொரு முருங்கை இருக்குது பாருங்கள். இதுலேயும் நாங்கள் வந்து கீழே எட்டினதெல்லாம் பறிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இந்த முருங்கையோட ஸ்பெஷல் என்னென்னா, இது வந்து சீசனுக்குன்னு காய்க்காது. எப்போவுமே பூ பூத்து ஒரு ஸ்டெப்பு காய்ச்சி முடிச்சா அடுத்தடுத்து பூ பூத்து காய்ச்சிட்டே இருக்கும். ஸோ வந்து நமக்கு எப்போவும் முருங்கைக்காய் வந்து செழிப்பாக இருக்கும். அந்த மாதிரி முருங்கை சீசன் இல்லாத டைம் கூட நமக்கு வந்து இங்கே வந்து நம்ம ஒரு முருங்கைக்காயாவது பறிக்கிற மாதிரி காய் இருக்கும். கீரையுமே நம்ம வந்து சில கீரை வந்து கசப்புத்தன்மை இருக்கும். இது வந்து கசப்புத்தன்மை அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அழகாக இருக்கும். நான் வந்து இங்கே முருங்கைக்காய் பறக்கிட்டு இருக்கேன். மேலெல்லாம் பறிச்சாச்சு. பறிச்சுட்டு இங்கே வந்து பறக்கிட்டு இருக்கேன் முருங்கைக்காயெல்லாம். ஒரு சிலதெல்லாம் ஒடிஞ்சிட்டு அது என்னமோ நம்ம தோட்டத்துலேருந்து ஒன்றை பறிக்கும்போது அது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். பறிச்சாச்சு, முருங்கைக்காயை பறக்கியாச்சு, எடுத்தாச்சு. இனி அப்படியே கிளம்ப வேண்டியதான். இன்னொரு செடியில இன்னும் கொஞ்சம் பறிக்கிறதுக்கு எட்டுற மாதிரி இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். இங்கே ஒரு வாட்டர் ஆப்பிள் செடியும் இருந்துச்சு. பட் வந்து வாட்டர் ஆப்பிள் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் என்னால் அதை காமிக்க முடியல. பூ பூத்து பிஞ்சு பிடிச்சிருந்துச்சு. நான் பறிக்கும்போது அப்டேட் கொடுக்கலான்னு பார்த்தேன். பட் வந்து எங்களுக்கு எந்த ஒரு காயுமே கிடைக்காததுனால அந்த அப்டேட் எங்களால் காமிக்க முடியலை. யார் பறிச்சானே தெரியாது. காக்கா பறிச்சிச்சா, குருவி பறிச்சிச்சா, மனுஷன் பறிச்சானே தெரிய மாட்டேங்குது. கிடைக்கல எங்களுக்கு. இது இன்னொரு முருங்கை மரம். இதுலேயும் வந்து முருங்கைக்காய் பறிச்சிட்ருக்கோம். எட்டுறதை பறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 போல் எட்டுச்சு. அதான் அடுத்து விழுந்துச்சு முருங்கைக்காய். இப்போ இதில் இப்போ பறித்ததெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே ஒரு பெரிய ஒரு சப்போட்டா மரம் நிற்கிது. இந்த சப்போட்டா மரம் ஃபுல்லாகவுமே பூவாக தான் இருக்குது.
அங்கங்கே காயும் பிடிச்சிருக்குது. இது வந்து நமக்கு கிடைக்குமான்னு தெரியலை. வாட்டர் ஆப்பிள் கிடைக்கல. ஒரு இது சப்போட்டா நிறைய இருக்கிறதுனால ஒரு வேளை கிடைக்கும். வாட்டர் ஆப்பிள் கொஞ்சம் காய்ச்சனால கிடைக்கலன்னு நினைக்கிறேன். வாட்டர் ஆப்பிள்லாம் பெரிய சைஸ் வாட்டர் ஆப்பிள் தான். நான் வந்து அந்த பிளான்ட்டை வீடியோ எடுக்காமல் மிஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து நான் தோட்டத்துக்கு போகும்போது எங்கள் தோட்டத்தில் என்னென்ன பழமர செடிகள் இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன். சப்போட்டா, வாட்டர் ஆப்பிள், அப்புறமா வந்து முருங்கை, மாவு, கொல்லாவு, இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்து குட்டி குட்டி செடி அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெரிய மரம் இல்லாத முருங்கை மரம் மட்டும் தான் பெரிய மரமாக இருக்குது. பாருங்க, பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகு. அப்படியே அடுக்கடுக்கடுக்கடுக்காக மொட்டு வச்சிருக்குது. எல்லாம் காய்க்கும்போது நம்ம செடி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இது வந்து சப்போட்டாவில் கொஞ்சம் பெரிய சைஸ் சப்போட்டா வர்றது தான். சப்போட்டா பழம் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் சப்போட்டா செடி வாங்கி வச்சுருக்கேன். பட் வந்து ரொம்ப வெயில் இல்லாத காரணத்தினால செடி வளர்ந்துருக்குது. ஆனால் இது வரைக்கும் எனக்கு பூவும் வைக்கலை, பிஞ்சும் வைக்கலை. பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்போ வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 செடி வச்சுருக்கேன். 2 செடியுமே என்னோடய ஹைட்டுக்கு மேலே வளர்ந்து குத்து செடியாக பெருசாக வளர்ந்துருக்குது. நானும் ஒன்று ஒன்றா பார்த்து எண்ணிகிட்ருக்கேன் எத்தனை சப்போட்டா நிற்கிதுன்னு சொல்லிட்டு. சுற்றி சுற்றி இங்கே ஏதாச்சும் பிஞ்சு ஏதாவது வச்சுருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். இன்னும் அந்த பக்கமும் காய் வச்சுருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். அது சன்லைட்னால அது கிளார் அடிக்குது. அங்கேயுமே அங்கங்கேயே சின்ன சின்ன குட்டி குட்டி காயும் இருக்குது, நிறைய பூவும் இருக்குது. ஒரு வழியாக நம்ம முருங்கைக்காயெல்லாம் பறிச்சாச்சு. இங்கே வந்து காற்றுல வந்து ஒரு சின்ன ஒரு வேப்ப மரம் நின்னுது, அது நவுண்டு விழுந்துடுச்சு. இது வந்து நார்த்தை, அதில் வந்து மிசுறு கூடு வச்சுருக்குது. அதில் வந்து முருங்கை விதை விழுந்து ஒரு முருங்கை செடி முளைச்சி வந்திருக்குது. அப்புறமா வந்து இது வந்து இந்த காய்ச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது அங்கே முளைச்சிருந்துச்சு. சரி நம்ம இதை எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டு தோட்டத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்தேன். ஒன்று கிழங்கோட வந்துச்சு, இன்னொன்று கிழங்கு இல்லாமல் வேர் மட்டும் வந்திருக்குது. இதை நம்ம கொண்டு போய் நம்ம தோட்டத்தில் வைக்கலாம். வச்சுட்டு வளர்ந்ததுக்கப்புறம் கிழங்கு எடுக்கும்போது காமிக்கிறேன். டோட்டலாக நமக்கு ஒரு பெரிய கெட்டு முருங்கைக்காய் கிடச்சிருக்குது. நாங்கள் முருங்கைக்காய் வியாபாரத்துக்கு ரெடி ஆகியாச்சு. டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.